அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 17/12/2024, குரோதி வருடம் மார்கழி மாதம் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:23. சூரிய லக்னம் தனுசு. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய ஆற்றலை குறைக்கும் விதத்தில் உங்கள் மனதில் அவநம்பிக்கையான உணர்வுகள் தோன்றும். நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் செயல்பட்டால் நீங்கள் சாதகமான பலன்களை பெறலாம். பணி சுமை கடினமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கிய குறைபாடுகள் காரணமாக உங்களுடைய பணிகளை நீங்கள் விரைந்து ஆற்ற இயலாத நிலை ஏற்படலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்களுடைய மனநிலையில் ஆவேசமான நிலை காணப்படும். உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்க வாய்ப்பு இருக்குது. எனவே இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குறைவான பண வளர்ச்சி காரணமாக குறைந்த அளவு பணம் காணப்படும். பணத்தை நீங்கள் திறமையுடன் கையாள வேண்டியது அவசியம். உங்கள் தாயின் உடல்நலனுக்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளலாம். உங்களுடைய மனநிலையில இன்று சாத்தியமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உள்நோக்கம் நிறைவேறும் வகையிலான நல்ல ஒரு முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. உங்களுடைய மனதில் காணப்படும் உறுதி காரணமாக உங்களுடைய பணியில் நீங்கள் முன்னணியில் இருப்பீங்க. மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் இனிமையாக பேசி இன்றைய நாளை நீங்கள் சந்தோஷமாக கழிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் பணம் போதுமானதாக இருக்குது. பணத்தை உங்களுடைய சொந்த தேவைக்கு பயன்படுத்துவீங்க. இன்று உங்களிடம் காணப்படும் நம்பிக்கை உணர்வு காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டம் குறைவாக காணக்கூடிய நாள். எந்த முயற்சி எடுத்தாலும் அதை குறித்த நேரத்தில் முடிப்பது சிறிது கடினமாக இருக்கு. பிறரிடம் உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பணி சூழல் மகிழ்ச்சி அளிப்பதாக காணப்படாது. உங்களின் கடின உழைப்பிற்கான நல்ல பெயரை பெற முடியாத சூழல் காணப்படலாம். உங்கள் துணையால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவது போல உணர்வீங்க. இந்த மாதிரியான உணர்வுகளை தவிர்ப்பது இன்றைய நாளை நீங்கள் சந்தோஷமான நாளாக ஆக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு அதிகரிக்கும் செலவுகள் காரணமாக பண தேவைகள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்கள் தந்தையின் உடல்நலனுக்காக நீங்கள் செலவு செய்ய நேரலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும்.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று அனுகூலமற்ற நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுக்க இயலாத நிலை இருக்கு. என்று பொறுமை அவசியம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். பணிகள் அதிகமாக காணப்படும். பணியிட சூழல் நல்ல முறையில் இருக்காது. சக பணியாளர்களுடனான தொடர்புல சில பிரச்சனைகள் காணப்படலாம். இன்று முழுவதுமே உங்களிடம் உங்கள் துணையிடத்தில் அமைதியாக கட்டுப்பாட்டுடன் பழகுவது நல்லது. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அதிகமாக செலவு இருக்கும். உங்கள் தேவைக்காக கடன் வாங்கினால் தோல் அரிப்பு மற்றும் களைப்பு காரணமாக இன்று போதிய தூக்கமின்மை காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த நாளாக இருக்கு. இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீங்க. இதனால் திருப்தி ஏற்படும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படலாம். இன்று வளர்ச்சி பெறுவது உறுதி. சிறப்பாக பணியாற்றுவீங்க. பணியில மும்முரமாக காணப்படுவீங்க. உங்களுடைய பணிகளை நீங்க திறமையுடன் மேற்கொள்வீங்க. இன்று உங்கள் நலம் குறித்த முக்கியமான முடிவுகளை நீங்க உங்களுடைய துணைக்கு நீங்கள் வழிகாட்டக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. இதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமாக இருக்கு. நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கு. பணத்தை நகை மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீங்க. உங்களிடம் ஆற்றல் மற்றும் தைரியம் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு முன்னேற்றம் எதிலும் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சில முயற்சியாயின் வெற்றி நிச்சயம். உங்களுடைய திறமை வெளி உலகத்துல பளிச்சென தெரியும். தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. பணிகள் மிக அதிகமாக இருப்பதா கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த புதிய வாய்ப்புகளுக்கு நீங்க முயலலாம். உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேசுவீங்க. உங்களுடைய துணையை இது திருப்திப்படுத்தக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் பணம் மிகுந்த அளவுல காணப்படும். பயனுள்ள வகையில செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மனதில் காணப்படும் தைரியம் மற்றும் திருப்தி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கொள்ள உங்கள் மனநிலையின் மூலம் இது சாத்தியமாகும். உங்கள் துணையிடத்தில் இனிமையாக பேசி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக கழிப்பீங்க. உங்களிடம் காணப்படும் பணம் போதுமானதாக இருக்கு. பணத்தை உங்களுடைய சொந்த தேவைக்கு பயன்படுத்துவீங்க. இன்று சேமிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆரோக்கியம் காரணமாக, நம்பிக்கை உணர்வு காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, அசௌகரியம் காணப்படும். இதனால் மன அழுத்தம் காரணமாக இருக்கலாம். மன அழுத்தத்தை குறைக்க நல்ல இசை கேட்பது, திரைப்படங்கள் பார்ப்பது போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளுங்கள். மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். பணியை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. திட்டமிட்டு பணியாற்றினால் வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் அமைதியும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கும்.
பணத்தை கையாளுவதை கடினமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் பதட்டம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. தனுசு ராசி நண்பர்களே, மந்தமாக காணப்படுவீங்க. சுறுசுறுப்புடன் இருக்க வேண்டியது அவசியம். நல்லது ஏன் நினையுங்கள். தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய திறமைகளை ஆற்றுவதில் சில ஏமாற்றங்களோ அல்லது தடைகளோ காணப்படும். இது சக பணியாளர்களுடனான தொடர்பாடல நல்ல பலன்களை அளிக்காது. உங்களிடம் சூடான வாக்குவாதம் நடக்க வாய்ப்பு உள்ளதால் இதனை தவிர்ப்பது, நட்புடன் பழகுவது நல்லது. செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கு. எனவே செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக இருக்கு. நீங்கள் செய்யும் பணிகள் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கு. பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான நினைவுகளை பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் உறவின் நல்லிணக்கம் காணக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பண வரவு அதிகமாக இருக்கு. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீங்க. ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, துடிப்பான ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய லட்சியங்களை அடைவதற்கு உகந்த நாள். உங்களுக்கென சில செயல்களை அமைத்து கொண்டு அதில் வெற்றி பெறுவீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீங்க. கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான முறையில் பழகுவீங்க. இதனால் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. பணம் மிகுதியாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் நல்ல காரியங்களுக்கு செலவு செய்வீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அசௌகரியம் போல உதவுவதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, குறைந்த அளவு பலன்களே கிடைக்கக்கூடிய நாள். சில ஏமாற்றங்கள் காணக்கூடிய நாள். அதிகமாக பணியாற்ற வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணியாற்றும் முறைகளை திட்டமிட்டு அதற்கேற்றாற்போல் செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு உறவு காணப்படாது. அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இனிமையான வார்த்தைகளை பேச வேண்டும். துணையின் விருப்பப்படி நடந்து கொள்ள வேண்டும். பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.